நீலகிரி மாவட்டம் ஊட்டி அருகே ஃபிங்கர் போஸ்ட் தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர வீட்டின் மேற்கூரை மீது ஏறி நின்ற சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் வில்லியம் வழங்கிட கேட்கலாம். வில்லியம், வணக்கம். அதில் பயணித்தவர்களின் நிலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது, விவரங்கள்?
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவு வார விடுமுறை மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விடுமுறை என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வந்த வண்ணமாக உள்ளனர். குறிப்பாக இங்குள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்து செல்லும் இவர்கள் நாளை பணிக்கு செல்ல இருப்பதால் அனைவரும் தனது சொந்த ஊருக்கு திரும்பிச் செல்கின்றனர். இந்த நிலையில் சென்னையை சேர்ந்த கோகுல் என்பவர் தனது குடும்பத்தாருடன் நீலகிரி மாவட்டத்தை சுற்றி பார்த்துவிட்டு பின்பு இன்று முதுமலை புலிகள் காப்பகம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க சென்றுள்ளார். அந்த சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்து மீண்டும் உதகைக்கு வந்தபோது பிங்கர் போஸ்ட் என்னும் இடத்தில் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. அப்போது அருகில் இருந்த தடுப்பு சுவரில் மோதி நிறுத்த கோகுல் முயற்சித்த போது தடுப்பு சுவரையும் தாண்டி அருகில் உள்ள ஒரு வீட்டின் மேற்கூரையில் ஏறி நின்றது. அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் வாகன ஓட்டி வந்த கோகுல் மற்றும் அவருடைய குடும்பத்தாருக்கும் வீட்டில் இருந்த ஒரு பெண்மணிக்கும் எந்த ஒரு காயமும் இல்லாமல் தப்பித்தனர். இருந்த போதிலும் உடனடியாக அங்கு வந்த பொதுமக்கள் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்பு ஜேசிபி இயந்திரம் கொண்டு வாகனம் அப்புறப்படுத்தப்பட்டு தற்பொழுது அந்த சாலையில் போக்குவரத்து துவங்கியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.